அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nisha samayal vlog. இந்த விலாகில் இறால் குழம்பு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இறாலை இதே மாதிரி தலையும் வால் நடுப்பகுதியெலாம் எடுத்துட்டு தோலோட இதே மாதிரி அப்போ காட்டின மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நான் 1/2 கிலோ இறால் எடுத்திருக்கேன். இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு தக்காளி, 5 பச்சை மிளகா போட்டு இதோட பூண்டு, குழம்பு மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதோட மிளகு, சீரகம் எல்லாம் அதில் இருக்குது. நீங்கள் தனியாக இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். இதோட மிளகாத்தூள் 2 டீஸ்பூன். காரமாக வேணும்னா காஷ்மீர் மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட பூண்டு ஒரு 20 பல் க்ளீன் பண்ணி அதை நசுக்கி வச்சுருக்கேன். அதோட அதில் வெந்தயம், கடுகு அதிலே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு தாளிக்கக்கூடாது, இந்த மெத்தடில் தான் செய்யணும். இப்போ புளிக்கரைசல் தேவையான அளவு அதோட ஆட் பண்ணுறேன். இந்த குழம்பு ஒரு நட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கிராமத்து முறையில் இது இந்த ஸ்டைலில் செய்வாங்க. இதில் பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இது எல்லாம் நல்ல நேவ மசிய நசிக்கணும். இந்த பூண்டோட வாடை அந்த குழம்புக்கு இன்னும் டேஸ்டியை கொடுக்கும். நான் இந்த குழம்பு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டி குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த மண் சட்டியில் இருக்குது. சில வியாதிலாம் இது மண் சட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டா நார்மலாகவே குணமாகும். இந்த குழம்பு கொதிச்சிடுச்சு. இது நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வத்த வச்சுக்கலாம். இதோட இந்த குழம்புக்கு இந்த மாங்காய் மட்டும்தான் ஆட் பண்ணணும். இல்லாட்டி தேவையில்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடலாம்.
வேறு எந்த காய்கறியும் இதோட ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டையே மாற்றிடும். இந்த குழம்பு ஒரு முறை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மெத்தடில் உள்ள இந்த குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் தக்காளி தொக்கு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இப்போ இதை டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஒரு ஃபேனில் கடுகு, பட்டை மிளகா, 20 பல் பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி தக்காளி ஒரு 5 தக்காளி குக்கரில் வேக வச்சு, அது வீடியோவில் காட்டல, வேக வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். அது இல்லாமல் அதை தக்காளி அந்த இதை அதோட ஆட் பண்ணிட்டேன். அந்த தக்காளியை மட்டும் வேக வச்ச தக்காளியை மட்டும் எடுத்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அதில் தண்ணி விட்டுருக்கோம், அது குக்கரோடு இருக்குது, பிறகு சேர்த்துக்கலாம். இதோட கடுகு, வெந்தயம், சீரகம் இது எல்லாம் 1.5 டீஸ்பூன் அளவு வறுத்து ஃபைன் பேஸ்ட்டாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூளை தான் இப்போ ஆட் பண்ண போகிறேன் இதோட. இந்த மசாலா தூள், அந்த தக்காளி எல்லாம் பச்சை வாடை போகிற வரையிலும் நல்லா சுருள சுருள வதக்கணும். தொக்கு ரொம்ப கட்டியாக இருந்தால் இந்த குக்கரில் மீதி தண்ணி இருக்கும், அதை வேணால் சேர்த்துக்கலாம். என் ரெசிபி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி ரெசிபி, குக்கிங் டிப்ஸு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சப்பாத்திக்கு இந்த தக்காளி தொக்கு செஞ்சேன். மதியம் இறால் குழம்பு வித்து பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். இப்போ தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் இறக்கி உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு டப்பாவில் அடைச்சி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது வெளியிலையும் வச்சுக்கலாம், வீணாக ஆகாது. மழைக்காலத்தினால ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுங்க.
பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். நான் ஒவ்வொரு பொரியலுக்கும் ஒவ்வொரு மசாலா ஆட் பண்ணுவேன். கடுகு, வெங்காயம் தாளித்து இதோட பீன்ஸை ஆட் பண்ணிட்டேன். பீன்ஸு ரொம்ப நேரம் வேகிற காய்கறி கிடையாது. இது எண்ணெயிலேயே கூட வதக்கி எடுத்துடலாம். இதோட மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இது ரெண்டு தான் சேர்க்க போகிறேன். சோம்பு தூளுன்னு சொல்லுவாங்க, அது சேர்த்து அந்த எண்ணெயிலேயே தேவைப்பட்டால் ஓரளவு இது தண்ணீர் இட்டுக்கலாம். இதோட ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி பொரியல் ரெடி. இப்போது மதியம் லஞ்சுக்கு இறால் குழம்பு வித் பீன்ஸ் பொரியல் ரெடி. Thanks for வாட்சிங்.